சிறப்பு என்னன்னா, இந்த ஜாதகத்துக்கே வேலை இல்லை, இந்த ஜாதகம் வேஸ்ட்டு, இந்த ஜாதகத்துக்காரங்க இனிமேல் ஜாதகத்தையே கையில் வைக்கக்கூடாது, மோசமான ஜாதகத்திலேயே முக்கியமான ஜாதகம் இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருந்தாலும் கூட கொடுமுடி போய் தரிசனம் பண்ணோம்னா எல்லாமே சரியாகும். அங்கே தண்ணியிலே விட்டுடுவா விட சொல்லுவாங்க, சில பரிகாரங்களுக்கு விடவே சொல்லிடும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு சக்தி மிக்க ஆலயம்தான். அந்த ஆலயத்திற்குள்ளே போயிட்டு வந்தாவே ஆயுள் அதிகரிக்கும், ஆற்றல் அதிகரிக்கும், நமக்கு இயல்பாகவே ஏதோ ஒரு தைரியம் கிடைக்கிறத நீங்கள் இயல்பாகவே உணரலாம். ஸோ அந்த திருத்தலத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். அந்த திருத்தலத்தில் செய்ய வேண்டிய ஒரு பெரிய பரிகாரம் இருக்குது. பட் இயல்பாக அது செய்ய முடியாது. நம்ம என்னன்னா, அங்கே வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மரம் இருக்குது. அந்த மரம் ஒரு சைடில் பூத்திருக்கும், ஒரு சைடில் பூத்திருக்காது. அந்த கோயிலோட விருட்சமே வன்னி மரம் தான், விருட்சமே அதுதான். அதை வந்து உங்களுக்கு இப்போ என்ன வயசோ அந்த வயசு எண்ணிக்கைக்கு சுற்றணும், சரிங்களா? அப்படி சுத்த ஆரம்பிச்சிங்கன்னா டைம் ஆகிடும், அடுத்த கோயிலுக்கு போக முடியாது. நீங்கள் எல்லாம் ஆமான்னு சொல்லிட்டு அங்கே போய் சுற்றிடக்கூடாது. மூணே மூணு சுற்று சுற்றினா போதும், சரிங்களா? எனக்கு அறுபத்தஞ்சு ஆச்சுங்க, எனக்கு எழுபது ஆச்சுங்க, நான் நூற்றி எட்டு வயசாச்சுன்னு சுற்றிட்டு இருந்தீங்கன்னா நான் எல்லாம் கிளம்பிடுவோம், சரிங்களா? அதனால மூணு சுத்து மனமாற சுத்துங்க. அந்த மரத்துக்கான அந்த மரமே ரெண்டாயிரம் வருஷம். ஸோ நம்மளை மாதிரி கோடி பேருக்கு பார்த்த விருட்சம் அங்கே இருக்கு. ஸோ அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு அடுத்தது உடனே அங்கிருந்து தான் அதுக்கப்புறம் தான் ரொம்ப தூரமாக நம்ம ப பயணம் பண்ணணும். அது திருமுருகன் பூண்டி, ஓகேங்களா? திருமுருகன் பூண்டியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அது முருகஸ்தலம்னு நிறைய பேர் நினைச்சிருக்காங்க, பட் சிவஸ்தலம் தான். முருகனுக்கு வந்து இப்போ சமீபத்தில் இப்போ ஆக்சுவலாக வந்து யார் யார் கந்த சஷ்டி விரதம் இருந்தீங்க? முருகன் ஏன் விரதம்? முருகன் வந்து சத்ருக்களை அழிச்சார்ல, அழிச்ச உடனே அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் வந்து மென்டலி டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் ஆகிடுவார், மென்டலி குழப்பிடும் அவருக்கு, பிரம்மம் ஹத்தி ஆயிரும். அந்த டிஸ்டர்பன்ஸ் ஆனதுக்கு அப்புறம் அவர் நேரா வந்து இங்க இருக்கக்கூடிய, அதாவது திருமுருகன் பூண்டியில சிவனுக்கு பூஜை செஞ்சு அங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்துல குளிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனையே சரியாச்சு. மனோரீதியாக இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் தரக்கூடிய அற்புதமான ஒரு திருத்தலம் திருமுருகன் பூண்டி. உள்ள போன உடனேயே ஆறு தலையோட பன்னிரெண்டு கரங்களோட முருகன், அவருக்கு பக்கத்திலேயே அவரு பூஜை பண்ண ஐதீகப்படி இருக்கக்கூடிய சிவலிங்கமும் இருக்கும். அப்புறம் அங்க சிவ வழிபாடு இருக்கும். அங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்துல குளிப்பதே நமக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். அதற்கு அடுத்ததுதான் பாதி காசின்னு சொல்லக்கூடிய அவிநாசி. அந்த திருத்தலத்துக்கு போனா காசி போனதுக்கு சமம். அந்த திருத்தலம் தான் கடைசியில. சமீபத்தில் அந்த கோயில் நடந்த சின்ன விஷயங்களுக்காகவும் பிளஸ் கும்பாபிஷேகம் பண்ண போறாங்க அப்படிங்கறக்காக கோயிலுக்குள்ள யாரும் விடுற நேற்று தான் அந்த தகவலை கொடுத்தாங்க. நம்ம கோபுர தரிசனம் மட்டும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்துருவோம். அந்த கோயிலுக்குள்ள உட்கார இப்படி உட்காரவுக்கு முடியாது. அடுத்த கோயில்ல சின்ன ஒரு பரிகாரம் செய்ய வேண்டியது இருக்கு, நான் அதை சொல்லுவேன், அங்க போய் அதை செஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இதை மனசுல வச்சுக்கிட்டு நம்ம இப்ப நே நேரா மேலே போய் அந்த படியில எல்லாரும் வரிசையா உட்காருங்க சொல்றபடி குரூப் போட்டோ எடுத்துட்டு அடுத்த வேலையை செய்ய ஆரம்பிக்கலாம், சரிங்களா? பொறுமையா நிதானமா எந்திரிச்சு அப்படியே.